அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த 2024 உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னா, அதிகமான நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டால் மேஷராசி நண்பர்கள். குடும்பஸ்தானத்துக்கு இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. அதனால் குடும்பஸ்தானத்துக்கு போகிறதுனால புதிய குடும்பம் உருவாவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முதல் 5 மாதம் ஒரு மாதிரி இருக்கும், முதல் 4 மாதம் ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வயசு இந்த மேஷராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், திருமணமான இளம் ஆண் பெண்களுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மொதல் 4 மாதத்துக்குள்ளார கல்யாணத்தை பற்றி பேசிட்டு அடுத்த 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளார கல்யாணம் பண்ணி வச்சு உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு உண்டான யோகம் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் அமோகமான பலன்கள்னு ஆரம்பத்தில் சொன்ன தனயோகம் பெறக்கூடிய ராசிகளில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது மேஷராசி நண்பர்களுக்கு தான். 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறாரு. 2ஆம் இடம் அவருக்கு எதிரி வீடு, எதிரி வீட்டுக்கு போகிறார். சுக்கிரன் எதிரி, அவருக்கு எதிரி. அவருடைய எதிரி வீட்டுக்கு போகிறதுனால அவருக்கு பலன் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரும். ஆனால் அந்த எதிரி வீட்டுக்கு போனாலுமே அவருடைய பார்வை பலத்தினால் காரணமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். அவருடைய பார்வை மே மாதத்துலேருந்து 6, 8, 10 ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறதுனால வேலை இல்லாதவர்களுக்கு நீங்கள் மார்ச் ஏப்ரல்லேருந்தே நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. நீங்கள் இந்த வருஷத்துலேருந்து வேலையே இல்லாமல் வீட்டில் அப்பா அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு கூட இந்த வருஷம் ஒரு நல்ல வேலை அமைந்து சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு, கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய இழந்த சொத்துக்களையும் வாங்கின கடனையும் அடைச்சு புதுசாக சொத்து வாங்கிறதுக்கு கூட யோகம் ஏற்படுகின்றது. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகும் பொழுது 4ஆம் இடத்திற்கு லாபஸ்தானம், அதாவது 4ஆம் இடம் ஆரோக்கியஸ்தானம், சுகஸ்தானம். தாயாருக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சொத்து வாங்கிறதுக்கு உண்டான, உங்களுடைய சொத்து வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறது போல உங்களுடைய சொத்துக்களின் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த 2024 கடந்த ஒரு 4 வருஷமாக 2023, 22, 21 இதிலெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வாங்கின கடனை எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக பைசா பாக்கி இல்லாமல் செட்டில் பண்ணுறதுக்கு யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விருத்தி ஏற்படுகின்ற, புதிய தொழில் துவங்குவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த வருஷத்தில் விரயஸ்தானத்தில் ராகு இருக்கார், வருஷம் முழுக்க இருக்கார். அதனால் அப்பப்போ உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தேவையற்ற செலவுகள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன சின்ன சங்கடத்தை கொடுக்கும். பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாதுங்க. பெருசாக உங்களுக்கு மருத்துவ செலவு இருக்காது. ஆனால் சின்ன சின்னதாக அப்பப்போ டாக்டருக்கு போயிட்டு கொஞ்சம் எப்படி மொய் எழுதிட்டு வர மாதிரி அவருக்கு போய் மொய் எழுதிட்டு வரணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த வருஷத்தில் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் ரொம்ப கம்மி. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. படிப்பில் ஆர்வம் அதிகரித்து படிப்பினால் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் லாப சனி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துவார். இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம், பதவி உயர்வு, உத்தியோக மேன்மை, இடமாற்றம், தொழில் மேன்மை போன்ற நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. சனி வக்கரகதி அடைய போகிறாரு ஜூலை டு நவம்பர். இந்த பீரியட்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்திற்கு வருஷம் முழுக்க சனி பார்வை இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் குரு பார்வையின் காரணமாக எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். அதனால் எதிரிகள்கிட்ட ரொம்ப நீங்கள் கண்டுக்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப வச்சுக்க வேண்டாம் வாழ்கிட்ட, அவளை தள்ளி வச்சிருங்க. உங்கள் வாழ்க்கையிலேருந்து அவளை ஒரு அடி தள்ளி வச்சுட்டு உங்கள் வேலையை பார்த்துன்னு போங்க. உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய ஆண்டாக இந்த 2024 அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த 2024 பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பூமியின் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பூமி லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த ஆண்டுக்கு உண்டான சிறப்பான பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, 2ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால அம்பாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அதுவும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் இந்த வருஷம் முழுக்க சாயந்தர வேளையில் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு படுத்து தூங்கும். அடுத்த நாள் காத்தால எழுந்திருக்கும் போது உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் அந்த அம்பாள் ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடப்பதற்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இது நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அதனால தான் இப்போ நம்ம சொல்லலை. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும் என்றால், இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது பொதுவான பலன் தான். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நீங்கள் உங்களுடைய பர்த் சார்ட்டுக்கு உங்களுக்கு பலன்கள் அறிய வேண்டும். இந்த வருஷம் எப்படி இருக்கும் சார், இந்த வருஷம் நாங்கள் எப்போ ஜாகிரதையாக இருக்கணும், எப்போ சங்கடமாக இருக்கும், எப்போ நல்லா எங்களுக்கு பண வரவு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறவங்களும் ஆசைப்படுறவங்கெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கிற, எனக்கு ஜாதகம் தேவையில்லை, உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்பாவின் பெயர், அப்போ சன் ஆஃப்னு போட வேண்டாம். உங்கள் பேர் என்னவோ எக்ஸ் ஒய் அப்படின்னா எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு சேர்த்து போடுங்க. பிரகாஷ் நரசிம்மன்னு போடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதம் எந்த வருஷம் பிறந்தீங்க, எத்தனை மணிக்கு பிறந்தீங்க, நீங்கள் பிறந்த நேரம் மற்றும் பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களை உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்போ இருக்கிற ஊர், இந்த 5 விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனின் மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன கேள்வி கேட்கணும், பொதுவான கேள்வியாக இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து எல்லா விழாவாரியும் உங்கள் கஷ்டத்தை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. கஷ்டம் இருக்கிறதுனால தான் எங்ககிட்ட கன்சல்ட் பண்ண வரீங்க. அதனால் உங்களுடைய ஒரு ஒன் வேர்டில் உங்கள் கேள்வி இருந்தால் போதும். எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் சார்ஜோட உங்களுக்கு பலன்கள் சொல்லுவதில், தனிப்பட்ட ஆடியோ அனுப்புவதில் அடியேனுக்கு பெருமை. அதை சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையை அடுத்த வருஷம் நீங்கள் திருத்திக் கொள்வதற்கும் திருப்திப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு ஏற்படும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் இந்த 2024 அமோகமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
நாம் இன்னைக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டானது எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த 2023 விட 2024 என்பது மிக சிறப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டாக இந்த 2023 டிசம்பர் 31 குருவானவர் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அவர் உங்களுக்கு ஜென்ம குருவாகவே 1ஆம் தேதியிலேருந்து கண்டினியூ ஆக போகிறாரு. அது இல்லாமல் மே மாதம் உங்களுக்கு குரு பெயர்ச்சி வருது. இந்த குரு பெயர்ச்சியானது மேஷத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய விதத்தில் போய் அமைய போகுது. ஏன் அப்படின்னாக்கா, ஜென்மகுரு ராமர் வனத்திலே இந்த வருஷம் அந்த குரு பெயர்ச்சியில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஏண்டா இந்த வேலைக்கு வந்தோம், ஏண்டா இந்த தொழில் எடுத்தோம், ஏன் நாம் இந்த படிப்பு எடுத்தோன்ற மாதிரியான சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக. ஆனால் வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறது. மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி அதிபதி செவ்வாயானவர் 9ல போய் உட்கார்ந்துருக்கார். 9 என்பது நெடுந்தூர பயணம். அப்போ இந்த ராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது அமையும். எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தியானது நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக இந்த மேஷ ராசிக்காரர்கள் ஒன்று படிப்பிற்காகவோ இல்லை உயர் உயர் கல்விக்காகவோ, அப்படியே இல்லை அப்படின்னா ஒரு வேலைக்காகவோ கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய நிலையானது இந்த வருஷம் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இந்த மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 6ல் கேதுவும் 12ல் ராகுவும் இருக்கிறாங்க. இந்த வருடம் முழுவதுமே அவங்க அப்படி தான் இருக்க போகிறாங்க. லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் ஆட்சியாகி உட்கார்ந்துருக்காரு. நிச்சயமாக மேஷத்திற்கு இது ஒரு பொன்னான காலம் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6இல் கேதுன்ற பொழுது வந்து நம்ம கொஞ்சம் ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கணும். அதே போல் 11இல் சனீஸ்வரன் என்பது ஒரு நல்ல நிலைப்பாடு தான். ஆனால் அவரே 10க்குரியவரும் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் என்பது ஒரு நல்ல வளர்ச்சியில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த தொழில் வளர்ச்சி என்பது லாபகரமாகவும் சேமிப்பாகவும் மாற்றுறது 11இல் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் செய்ய போகிறாரு. இருந்தாலும் 12இல் ராகு என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர் விரயங்களை கொடுப்பார். கொஞ்சம் பெரிய விரயமாக கொடுப்பாரு. நல்ல விரயம் அப்படின்றது வந்து நம்மளா மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. இல்லை அப்படின்னாக்கா சில அசுப விரயங்களையும் நீங்கள் வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 6இல் கேது. அதனால் ஹெல்த் வைஸ் நீங்கள் வந்து காஷியஸாக இல்லை அப்படின்னா 12இல் இருக்கக்கூடிய ராகுவானவர் வேலை செய்வார். பொதுவாக இந்த 2024 என்பது மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய ஆண்டாக அமைய போகிறது. ஏன்னா ராசிக்கு 5ல் சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன இருந்தாலும் அவர் கேது நட்சத்திர சாரம் வாங்கி இருந்தாலுமே நிச்சயமாக இந்த சந்திரனானவர் உங்களுக்கு பூர்வீகத்தில் வரக்கூடிய சொத்துக்களை வாங்கி கொடுக்க போறாரு. ஏதாவது உங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் இதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது, நாங்கள் இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை அப்படின்ற நிலைப்பாட்டில் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை வந்து இந்த வருஷமே முடிச்சிடுங்க. அதே போல் சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியனானவர் 9ல் இருக்கிறதுனால இது ஒரு நல்ல நிலைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த மார்கழி மாதம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்களும், முக்கியமாக தந்தையார் மூலமாக அலைச்சல்களும், தந்தை வழி உறவினர்களால் சில மன சங்கடங்களும் ஏற்படும். மேலும் நீங்கள் உங்களுடைய தந்தையாருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக தந்தையிற்கு எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் ஏற்படாது. அதனால் அவருடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. இருந்தாலும் தாய்க்குரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தாயானவர் சந்திரனானவர் உங்களுக்கு 5ல் இருக்கிறதுனால கேதுவின் சாரம் வாங்கினதுனால உங்களுடைய தாயாரின் உடல் நலத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு 12ல் சந்திரன் வந்துடுறாரு. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரங்களோடு பேசுகிற பொழுதும் பழகுற பொழுதும் அவங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒன்று செய்கிற பொழுதுமே வந்து கொஞ்சம் காஷியஸாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத விமர்சனங்களையும் வைக்காதீங்க. பொதுவாகவே மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைப்பாடுகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும்.
பண வரவே இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட பண வரவு வந்துடும். கண்டிப்பாக இந்த 2024 என்பது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே போல் மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. அந்த ஆர்வத்தை படிப்புலேயும் செலுத்துங்க. நீங்கள் படிப்பீங்க, இருந்தாலும் உங்களுடைய படிப்பில் அதிக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக அமையும். பெண்களை பொறுத்தவரையிலும் இது ஒரு சிறப்பான ஆண்டுங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. என்ன இருந்தாலும் சுக்கிரன், அதாவது 2க்குரிய சுக்கிரன் போய் 8ல் மறைந்தாலும் நல்ல நிலைப்பாடு தான். ஏன்னா அவர் 2க்கும் 7க்கும் உரியவர் தான். இருந்தாலும் அவர் 8ல் மறைஞ்சு 2 பார்க்கறதுனால சில மறைமுக வருமானங்கள் உங்களுக்கு வரும். அதனால் பெண்களுக்கும் இது சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் 4க்குரியவர் 5ல் உட்கார்ந்து இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த முறை, அதாவது இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், சொந்த வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு மனை வாங்கணுன்ற ஒரு கனவு இருக்கலாம், இது எல்லாமே இந்த ஆண்டு நிறைவேறும். அதே போல் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ஆண்டு அந்த மழலை சத்தம் கேட்கக்கூடிய ஆண்டாக அமையும். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தால் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் எல்லாமே நல்லா தான் இருக்கும் அப்படின்ற நிலைப்பாடு இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய உறவினர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. முக்கியமாக மாமன் வழி உறவினர்களோடு பேசும் பொழுது அதீத கவனத்தோடு பேசுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலுமே அது தேவையில்லாத சில சங்கடங்களை உருவாக்கும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. பொதுவாக மேஷராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றதுல பார்த்திங்கன்னா முக்கியமாக யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ், இதுலேயும் உங்களுடைய கிட்னி இது சம்பந்தமான பிரச்சனைகள் எது இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கோங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பாக உங்களுடைய கர்ப்பப்பையை கொஞ்சம் பாதுகாப்போடு பார்த்துக்கோங்க. என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அதற்குரிய மருத்துவரை அணுகுங்க. எந்த ஒரு நிலையிலும் செல்ஃப் மெடிகேஷன் எடுக்காதீங்க. இதையெல்லாம் தாண்டி வரும்பொழுதும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு 2024 என்பது ஒரு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் இந்த வருடம் முழுவதும் ஒரு உக்கிர தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த வழிபாடு என்பது உங்களுக்கு எல்லா வகையிலும் எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை பொறுத்து இந்த பலன்களானது மாறுபடும். அதனால் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பதற்கும் பிரசனம் பார்ப்பதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களுக்கு Devotee Nation Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.